பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த வருஷம் முழுவதும் இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளையும் தொடங்கணும். நிச்சயமாகவே நீங்க விசுவாசத்துல வளர்ந்து பெருகி இருப்பீர்கள் என்று நான் நம்பி, கர்த்தரை நம்பி விசுவாசிக்கிறேன். நிச்சயமா இப்படி இந்த செய்திகள் எல்லாம் உங்க விசுவாச வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏன்னா நான் பேசுறதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள், அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள். அதனால இந்த வார்த்தைகள் ஒன்று கூட வெறுமையாய் திரும்பாது. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாகவே இது உங்களுடைய ஊழியமாயிருக்கும், அநேகருக்கு பிரயோஜனமாயிருக்கும். ஒரு வசனத்தை ஒருத்தவங்களுக்கு நம்ம சொல்லும்போது அது அவங்களுடைய அந்த வார்த்தைகளானது அவங்களுடைய வாழ்க்கையவே உயர்த்துகிறதா இருக்கும். அவங்க நிச்சயமாக வாழ்வார்கள். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட பாருங்க, நீங்க மனுஷங்களால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களா? மனிதர்களுடைய வார்த்தைகள்னால நொந்து நான் நூலா போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? மனுஷங்களுடைய பொறாமை, வன்கண், தீமையான வார்த்தைகள், சூழ்ச்சி, கபடு, வஞ்சகம், இதுக்கெல்லாம் ஆளாகி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்புறம் உங்களுடைய நலனுக்கு எதிராக, உங்களுடைய நன்மைகளுக்கு எதிராக வேலை செஞ்சு கொண்டிருக்காங்களா மனுஷங்க? இந்த மாதிரி பாடுகளினூடாய் நீங்க போய் கொண்டிருந்தீங்கன்னா கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா உங்களை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லிருந்து அவர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சமூகத்துல நாம் அமைதலோடும் பொறுமையோடும் காத்திருக்கும் போது கர்த்தர் நல்ல உத்தரவுகளை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். சரிங்களா? கர்த்தர் அவனை ஏற்ற காலத்துல உயர்த்துவார். அவர் உயர்த்துற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்கணும். பாருங்க, இன்றைக்கு ஒரு அற்புதமான மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போறோம். எஸ்தர் புத்தகத்துல எஸ்தர் ஆறாவது அதிகாரம் பாருங்க. இங்க மொர்தேக்காய் எப்பவும் ராஜாவின் அரண்மனைக்கு முன்னாடி வாசப்படியிலேயே உட்கார்ந்திருப்பாரு. ஏன்னா தான் வளர்த்த தன்னுடைய கசின் சிஸ்டர், தன்னுடைய சகோதரி ராணியா பட்டத்துல உட்கார்ந்திருக்கா. அவளுக்கு காவலாளிய போல அரண்மனை வாசல் முற்றத்திலேயே எப்பொழுது இந்த மொர்தேக்காய் உட்கார்ந்திருக்கிறாரு பாருங்க. இந்த ஆமானுக்கு மொர்தேக்காய் மேல அப்படியே ஒரு பொறாமை. எப்ப பார்த்தாலும் தகாத வார்த்தைகளை பேசி இவன் ஆமான் வரும்பொழுது மொர்தேக்காய் எழுந்திருச்சு எல்லாரும் அவனுக்கு வணக்கம் போடணும் பாருங்க. இந்த மொர்தேக்காய் அப்படி செய்யறது இல்லை. ஏன்னா ஜீவனுள்ள தேவனை தவிர நான் வேற யாருக்கும் வணக்கம் போடுறது இல்லை அப்படிங்கிற உண்மையான தேவனை வணங்குகிற ஒரு மனிதன் பாருங்க. அதனால அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு எஸ்தர் புத்தகம் ஆறாவது அதிகாரத்துல நான் படிக்க போறோம். முதல் வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால், அந்த நித்திரை வராதபடியினால்ன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இது ஒரு முக்கியமான வார்த்தை. ராஜாவுக்கு நித்திரை வரல, அதனால நமக்கு என்ன, பின்னாடி நாம படிச்சுக்குவோம். கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளரில் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கை போட பார்த்த செய்தியை மொர்தேகாய் அறிவித்தான். அதாவது ராஜா மேல பிக்தான் தேரேசுங்கிற ரெண்டு பேரு ராஜாவை கொல்றக்கு பார்த்துருக்குறாங்க. இதை இந்த மொர்தேகாய் கண்டுபிடிச்சு ராஜாவுக்கு அறிவித்திருக்கான். அறிவித்து ராஜாவினுடைய உயிர் காக்கப்பட்டது. ஆனா இந்த மொர்தேகாய்க்கு எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யப்படலை. அந்த பிக்தான் தேரேசு ரெண்டு பேரையும் சிரச்சேதம் பண்ணிட்டாங்க, அவங்க கதை முடிஞ்சுது. ஆனா மொர்தேகாய்க்கு எந்த ஒரு உயர்வும் கொடுக்கப்படவில்லை, அவனுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யப்படலை பாருங்க. இந்த சமயத்துல இந்த ஆமான் பதவியில இருக்கிறான். பதவியில இருந்து கொண்டு மொர்தேகாய இவ்வளவுதான் கேவலப்படுத்துறதுன்னு இல்லை, எப்ப பார்த்தாலும் இந்த மொர்தேகாயை கேவலப்படுத்திட்டு இன்னும் பயங்கர ஒரு கொடூரமான காரியத்தை செய்தான். என்னன்னா, இவங்க வீட்டுல ஒரு தூக்கு மரத்தை செஞ்சு வச்சுட்டான். செஞ்சு வச்சு இந்த மொர்தேகாய நம்ம தூக்குல தூக்கி போட்டுறணும். இதுக்கிடையில எஸ்தர் மூன்று நாள் விருந்து ராஜாவுக்கு பண்ணியிருக்கா. ஏன்னா இவன் யூத ஜனங்களுக்கு மகா பெரிய அழிவை கொண்டு வர்றதுக்கு இருந்தா இந்த ஆமான். கர்த்தர் பாருங்க எப்படி அவருடைய பிள்ளைகளுக்காக வேலை செய்கிறாருன்னு. பிரியமானவர்களே, நீங்க இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகளினூடாய் மொர்தேகாயை போல கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்களானால், வாசப்படியில அதிகாரிகளுக்கு கீழே வேலைக்காரங்களை போல நீங்க கஷ்டப்பட்டு நொந்து கொண்டிருப்பீர்களானால், இன்றைக்கு இந்த அதிகாரத்தை எடுத்து படிச்சு பாருங்க. இந்த வார்த்தைகள் நிச்சயமாய் உங்களோடு கூட பேசி உங்களுடைய சூழ்நிலைகள்ல இருந்து உங்களை விடுவிக்கும் பாருங்க கர்த்தருடைய வார்த்தைகள். அப்படி இந்த மொர்தேகாய்க்காக தூக்கு மரம் செய்யப்பட்டது. ஆனா கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, ராஜாவுக்கு தூக்கம் வரல. ராஜா தூக்கம் வராம நான் ராத்திரி பூரா புரண்டு புரண்டு படுத்துட்டு கால வர்த்தமான புத்தகங்களை எல்லாம் கொண்டு வாங்கன்னு எல்லாம் ஒன்னொன்னா ராஜா புரட்டி பார்க்கிறாரு பாருங்க. அப்படி புரட்டி பார்க்கும் பொழுது ராஜாவை கொல்வதற்காக இந்த பிக்தானும் தேரேசும் அநேக ஏற்பாடுகளை செய்து பார்த்திருக்காங்க. அது ரொம்ப உண்மை என்று கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டாங்க. ஆனா இந்த மொர்தேகாய்க்கு வரவேண்டிய உயர்வுகள் எந்த ஒரு நல்ல காரியமும் இந்த மொர்தேகாய்க்கு செய்யப்படல பாருங்க. அத ராஜா இந்த புஸ்தகத்திலிருந்து படிச்சுட்டாரு. படிச்சுட்டு அந்த அதுக்கப்புறம் மொர்தேகாய்க்கு என்ன நடந்ததுன்னு பாருங்க. அப்ப இந்த வாசப்படியில அரண்மனை முற்றத்துல உட்கார்ந்து இந்த மொர்தேகாய் என்ன பண்ணியிருப்பாரு?
இடைவிடாது கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டிருந்திருப்பாரு. இந்த ஆமான் பண்ற எல்லா கேவலங்கள், யூத ஜனங்களை கொல்லுவதற்காக அவன் செய்து வைத்திருக்கிற எல்லா ஏற்பாடுகள் எல்லாத்தி எல்லாத்துக்காகவும் இந்த மொர்தேக்காய் இடைவிடாது ஒரு ஜெபிக்கிற ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனாய் இருந்தான் பாருங்க. பிரியமானவர்களே, நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களை விடுதலை பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எந்த இடத்துலயும் நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. இடைவிடாமல் நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க. இந்த மாதிரி வேதத்துல எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் இருக்கு. இங்க மொர்தேக்காய்க்காக தூக்குமரம் செய்யப்பட்டிருந்தது. ஆனா கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னு பாருங்க. ஒரு நாள் ராஜா ஆமானை கூப்பிடுறாரு. ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்படும் ஆமான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது என்ன நடந்ததுன்னு பாருங்க. ஆறாவது வசனம் வாசிக்கிறேன். எஸ்தர் புத்தகம் ஆறு ஆறு. ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்னையன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து, ஏழாவது வசனம், ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்தி கொள்ளுகிற ராஜ வஸ்திரம், ராஜா ஏறுகிற குதிரை, அவர் சிரசிலே தரப்பிக்க தரிப்பிக்கப்படும் ராஜ முடியும் கொண்டு வரப்பட வேண்டும். ராஜ வஸ்திரம், ராஜா ஏறுற குதிரை, ராஜா தலையில வைக்கிற சிரசு, இவ்வளத்தையும் கிரவுனு, இது எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த மனுஷனுக்கு தரிப்பிக்கப்படணும். ஏன்னா என்னை தவிர ராஜா யார கனம் பண்ண விரும்புவாரு, நான் தானே ராஜாவுக்கு எல்லாம் கைக்கு கையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா, ராஜாவே இப்படி ராஜ வஸ்திரம் தரிக்கணும், ராஜா ஏறுற குதிரையில ஏற்றணும், ராஜா சிரசுல வைக்கப்படுகிற ராஜ முடிய அவனுக்கு தரிப்பிக்கணும். தரிப்பிச்சு சும்மா இல்ல, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்போ இவ்விதமாய் செய்யப்படும் இவ்விதமாய் செய்யப்படும்னு நகர் முழுவதும் வலம் வரணும் ராஜாவே அப்படின்னு சொல்லி சொல்றான் பாருங்க. அப்ப நீ சொன்னபடி நீ போய் மொர்தேக்காய்க்கு செய்யின்னு சொல்லி சொல்லிடுறாரு பாருங்க. மொர்தேக்காய் ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை உயர்த்துவதற்கு ராஜாவோட தூக்கம் கலைஞ்சுது. அவனையே, அந்த ஆமானையே போய் அவனே தூக்கு செஞ்சு வைக்கிறான், தூக்கு மரம் செய்து வைக்கிறான் அவங்க வீட்டுல. அடுத்த நாள் வரும்போது ராஜா கூப்பிட்டு சொல்றாரு, ராஜா கணம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதுல ஒன்றும் குறையாதபடி நீ மொர்தேக்காய்க்கு செய் அப்படின்னு சொல்லி ராஜா கட்டளையிட்டுறாரு. அந்த வசனம் பாருங்க, பத்தாவது வசனம், எஸ்தர் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி, அந்த சீக்கிரமாய்ன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய் ராஜா அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தேக்காய்க்கு அந்த பிரகாரம் செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான். ஒன்னும் குறையாம எல்லாத்தையும் போய் நீ மொர்தேக்காய்க்கு செய் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லிடுறாரு.
எவ்வளோ பெரிய அவமானம் இந்த ஆமானுக்கு. பிரியமானவர்களே, உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துறாங்களோ அவங்க எல்லாம் தான் க சத்துருக்கள். பாருங்க, சத்துருக்களுக்கு முன்பாக அவர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன். அவர் அற்புதமான ஆண்டவர். இந்த வருஷ கடைசியில, இந்த வருஷத்துல நீங்க நன்மைகளை அனுபவிக்காம இருந்திருந்தா, இந்த கடைசி ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ளாக நான் இயேசுவின் நாமத்துல பேசுகிறேன், நீங்க இந்த வார்த்தைகளை நம்பி விசுவாசிங்க. பிரச்சனை முக்காடிட்டு கொண்டு தீவிரமாய் ஓடி போகும் இயேசுவின் நாமத்தினால. உங்களுக்கு ஒன்றும் குறையாதபடி அத்தனை நன்மைகளையும் நீங்க அனுபவிக்கும்படியாக கர்த்தர் செய்வார். பிரியமானவர்களே, இப்ப கடைசியா பனிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். பின்பு மொர்தேக்காய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு திரும்பி வந்தான். ஆமானோவென்றால் சஞ்சலப்பட்டு, உங்கள் சத்துருக்கள் இப்படிதான் ச- சஞ்சலப்படுவாங்க. உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் இப்படி சஞ்சலப்படுவார்கள். முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரமாய் போனான். அதுக்கப்புறம் பார்த்தா அது அவன் ஆமான் செஞ்சு வச்ச தூக்கு மரத்துல இந்த ஆமானையே தூக்கி போட்டுடுறாங்க. எவ்வளோ பெரிய அவமானம்னு பாருங்க. பிரியமானவர்களே, நீங்க கர்த்தருக்கு பயந்து தாழ்மையாக அவருடைய வார்த்தையில அவருடைய சமூகத்தில் காத்திருப்பீர்கள் என்றால் அவருக்கு முன்பாக நீங்க உண்மையார். ஒருவேளை உங்களுடைய உண்மை எங்கேயும் எடுபடாம இருந்திருக்கலாம். ரொம்ப காலம் நீங்க வாசப்படியில் உட்கார்ந்து இருக்கிறது போல, ஒரு கூலிக்காரர்களை போல இருந்திருக்கலாம். கர்த்தர் உங்கள் நிலைமையை அறிந்திருக்கிறார், உங்கள் இருதயத்தை பார்த்திருக்கிறார். அவர் உங்களை உயர்த்துகிற தேவன். எந்த இடத்துலயும் நீங்க வாய் பேசாதீங்க, அமைதியா இருங்க, அவருடைய சமூகத்துல காத்துருங்க. அவர் உங்களை கனம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவருக்கு உண்மையா இருங்க. எந்த இடத்துலயும் நான் இப்படி பண்ண இப்படி பண்ணேன்னு உங்களை நிரூபிக்கிறதுக்காக போகாதீங்க. கர்த்தர் உங்களை நிரூபிப்பார். அவர் ரொம்ப நல்லவர். பிரியமானவர்களே, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து எல்லா நெருக்கத்திலிருந்தும் நீதிமான்களை, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை அவர் விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்றேன் பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் உங்களை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஏற்ற காலத்துல அவர் உங்களை உயர்த்துவார். பொறுமையா இருங்க, விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தையில உறுதியா இருங்க. நிச்சயமாகவே உயர்வுகள் உங்களை தேடி வரும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.